வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன். பேரா பெருவாஸ் தமிழ் பள்ளியில் பாரதி இலக்கிய பெருவிழா. பேரா பெருவாஸ் தமிழ் பள்ளியில் பாரதி இலக்கிய பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நட்பணி இயக்க ஏற்பாட்டில் 7வது ஆண்டாக நடைபெற்ற இந்நிகழ்விற்கு தேசிய குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினரும் அதன் பினாங்கு மாநில துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ புலேந்திரன் வருகை புரிந்தார். மகாகவி பாரதியின் 143வது பிறந்த நாளை முன்னிட்டு அதன் ஏற்பாட்டுக் குழு தலைவராக இருந்த தங்கராஜ் மற்றும் அதன் செயற்குழு உறுப்பினர்கள் முன்னின்று சிறந்த முறையில் ஏற்பாடு செய்தனர்.
வணக்கம், நான் தங்கராஜ் முனுசாமி, நாம் நற்பணி இயக்கத்தின் தலைவர். இன்று வந்து நல்லதோர் வீணி செய்து பாரதி இலக்கிய பெருவிழா பெருவாஸ் தமிழ் பள்ளியில் இனிதே நடந்தேறியது. இந்த பாரதி இலக்கிய பெருவிழா வந்து இது வந்து 7வது ஆண்டு. 7 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே செய்யறதுக்கு நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரதியோட சிந்தனைகளை வந்து மாணவர்களிடையே கடத்தி கொண்டு போகணும், அடுத்த தலைமுறைக்கு இந்த பாரதியாரோட பற்றி அவரோட சிந்தனைகளை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக எங்கள் இதை தலையாக நோக்கமாக செஞ்சிட்ருக்கோம். இது என்ன காரணம், இந்த சின்ன வட்டாரத்தில் இந்த புருவாஸ் என்ற இந்த கங்கை நகரத்தில் செய்யறது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு வரலாறு பெற்ற இடத்துல இங்கே மாதிரி ஒரு வரலாறு மிக்க நிறைந்த ஒரு ஒரு கவிஞனோட செயல் திட்டங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது தான் எங்களோட இது. இப்போ பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகளாக எங்களோட சேர்ந்து பயணிக்கிற எங்களுடைய 7 ஆண்டுகளாக இது முன்னுக்கு எங்கள் ஆண்டுகளாக பார்ட்டிசிபெண்டாக பங்கேற்பாளர்களாக கலந்துக்கிட்ட மாணவர்கள் இந்த வருடம் ஒருங்கிணைப்பாளர்களாக வந்து எங்களோட குழுவில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ இது என்ன தெரியுதுன்னா, அவங்கக்கிட்ட ஒரு தலைமைத்துவத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கு இந்த பாரதிய இலக்கிய விழா. இந்த வருஷம் வந்து நம்ம புருவாஸ் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியரோட துணையோடும் இந்த நாம் நற்பணி இயக்கம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக செஞ்சு முடித்தோம். ஏறத்தாழ 100 மாணவர்கள் பங்கு கொண்ட இந்த நிகழ்ச்சி வந்து காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 1:30 மணி அளவில் முடிவுற்றது. இந்த பாரதி இலக்கிய பெருவிழாவில் வந்து பாரதி மாறுவேடம், கவிதை ஒப்புவித்தல், வர்ணம் தீட்டும் போட்டி, மேடை பேச்சு, இந்த மாதிரி பாரதிக்கான அனைத்து சிந்தனைகளுமே இங்கே வந்து நடந்தேறியது. பாரதி பேருவளர்ச்சி தந்த ஐயா திரு உயர் திரு தமிழ்மாறன் அவர்கள் வந்து ஒரு இலக்கிய பேருரை நடத்தினார். முழுக்க முழுக்க பாரதியோட ஒரு நாள் சிந்தனை மலைத்துளியில் வந்து நனையிறதுக்கான இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு மாணவர்களுக்கு.
இந்நிகழ்வில் கவிதை ஒப்பித்தல், பாரதி மாறுவேட போட்டி, மேடை பேச்சு, ஓரங்க நாடகம், பாரதி பாடல் பாடிய பாடலுக்கு நடனம் மற்றும் பாரதி சிறப்புகள் குறித்து ஆசிரியர் பயிற்சி கல்லூரியின் முன்னாள் விரிவுரையாளர் தமிழ்மாறனின் உரையும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பேசிய டத்தோஸ்ரீ புலேந்திரன், நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகளில் மகாகவி பாரதியார் விழாக்கள் நடத்தப்படுவது வரவேற்கத்தக்கது என்றார். மாணவர்கள், இளையோர்கள் மத்தியில் தமிழ் மீது பற்றுதல் ஏற்படுத்த இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
வணக்கம். நான் டத்தோஸ்ரீ புலவேந்திர, மலேசிய குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் தேசிய ஆட்சிக்குழு உறுப்பினர், பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறவாரிய துணைத் தலைவர் மற்றும் பெர்மாத்தான் திங்கி தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆகிய நான். இன்றைய நிகழ்வு வந்து ஏறக்குறைய நல்ல இந்த காலை வேளையில் வந்து சிறப்பாக அரங்கேறி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வோட கருப்பொருள்னாக இன்றைக்கு பாரதி விழாவோடு சேர்ந்து முன்னாள் மாணவர் சங்கங்கள் அமைப்பை வந்து அந்த பள்ளி நிர்வாகம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கு. இதை ஒருங்கிணைக்கிறதுக்கு அவ்வப்போது கொஞ்சம் நேரம் காலம் பார்க்காம இப்படிப்பட்ட பெற்றோர் சங்கம் மற்றும் பள்ளி நிர்வாகம் வாரியெல்லாம் இணைந்து இந்த கலாச்சாரத்தை வந்து அறிமுகப்படுத்த வேண்டும். இல்லை நம்ம மறந்து விடுவோம். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்தினாக்கா அவர்களுக்கு கட்டொழுங்கு நிச்சயமாக இருக்கும். அவர்களுக்கு அந்த தீய சிந்தனைகளுக்கு விலகி இருப்பார்கள். இது என்ன சொல்லுவாங்க, சிறந்த ஏற்பாடு இந்த நிர்வாகத்துக்கு. அதாவது இந்த பேராக் மாநிலத்தில் புருவாஸ் என்ற சிறிய பட்டணத்தில் வந்து இந்த நிகழ்வு இன்றைக்கு சிறப்பாக அரங்கேறும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள்னாக்க, தற்சமயம் ஆரம்பத்தில் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் இருந்தது. இப்பொழுது குறைந்து குறைந்து ஏறக்குறைய 548 பள்ளிகள். ஒரு காலகட்டத்தில் 1938 லட்சக்கணக்கான மாணவர்கள் பயின்றிருந்தாங்க நான் தமிழ் பள்ளியில். இன்றாக 2024 பார்த்தோன்னாக்கா ஏறக்குறைய 75,000 மாணவர்களோட குறைவாக இருக்குது. ஒரு சில வருடங்களில் அதிகரிச்சிருச்சு. இதற்கு வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள், பெற்றோரச சங்கங்கள், பள்ளி நிர்வாகம், சுற்று வட்டார பொதுமக்கள் தமிழ் பால் அக்கறை கொண்டு இந்த பள்ளியில் நிச்சயமாக முதலீடு செய்யும். அப்படி தான் நம்ம தமிழ் பள்ளியை காப்பாற்றப்படுவோம். அப்படி இல்லை நம்ம நாமளே இழந்துருவோம். அதாவது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
பருவாஸ் தமிழ் பள்ளியில் நடைபெற்ற பாரதியின் பிறந்தநாள் விழாவில் சமூக தொண்டர் சுப்பிரமணியம் முனுசாமிக்கும் முன்னாள் இடைநிலைப் பள்ளி ஆசிரியர் சுப்பிரமணியம் துளநாக்குக்கும் பாரதிய நெஞ்சகர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் 8வது ஆண்டாக ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேச ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
ஹாய் ஹலோ மலேசியா மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர January 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.